ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பாலிட்டி. இந்த பாலிட்டியில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறது தான். இந்திய அரசியலமைப்பு உருவான வரலாறு, அதாவது background, historical background of the constitution சொல்லுவோம். ஆங்கிலேயருடைய ஆட்சியும் அரசியல் அமைப்பினுடைய வரலாறும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த பாலிட்டியை வந்து நம்ம முழுமையாக படிக்க முடியும். ஏன்னா ஆரம்பத்தில் கொண்டு வந்த நிறைய சட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு உருவாகிறதுக்கு. அப்போது முதல்ல வந்து கம்பெனி தான் நம்மளை ரூல் பண்ணாங்க. அப்போ அந்த கம்பெனி எப்படி நம்மளை வந்து ரூல் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன சட்டங்கள் போட்டு அந்த கம்பெனி வந்து ரூல் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எப்படி பிரிட்டிஷ் வந்து நேரடியாக நம்மளை வந்து ஆட்சி செஞ்சாங்க, எதனால் அவங்களுடைய ஆட்சி நேரடியாக வந்துச்சு, அப்போது அந்த கம்பெனி ரூல் பண்ணப்ப என்னென்ன ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ கம்பெனியோடைய பார்ட்டு, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோடைய டைரக்ட் பார்ட்டு, இது ரெண்டுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்திய அரசியலமைப்போடைய அந்த வரலாறு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே. முதல்ல நம்ம நாட்டுக்கு வணிக ரீதியாக வியாபாரம் பண்ணணும்னு வந்த ஒரு கம்பெனி வந்து எதுக்காக நம்மளை ரூல் பண்ணுச்சு, அதுக்கு எது காரணமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போர் வந்து நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பிளாசி, இன்னொன்று பக்சார். இந்த பிளாசி போர் வந்து 1757 நடந்திருக்கும். பக்சார் போர் 1764. இந்த ரெண்டு போரினுடைய விளைவு தான் நம்மளுடைய இந்தியாவை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி பண்ணுறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த பக்சார் போரோடைய முடிவு, அதாவது பக்சார் போரை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஒரு உடன்படிக்கை வந்து போட்டிருப்பாங்க. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ட்ரீட்டி. இந்த உடன்படிக்கை வந்து அலகாபாத் உடன்படிக்கை 1765. இதுவே கொஸ்டினிங் பார்ட்டு தான். இந்த பிளாசி பக்சார் போர் எந்த இயரில் நடந்துச்சுன்னு கூட கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பிளாசி போர் 1757, பக்சார் போர் 1764. இந்த போரை முடிக்கிறதுக்கு தான் 1765 அலகாபாத் உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. இந்த அலகாபாத் உடன்படிக்கை மூலமாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு உரிமை கிடைச்சிருக்கும். அது என்னன்னா திவானி உரிமை, அதாவது வரி வசூல் செய்யக்கூடிய உரிமை. எங்கெங்கெல்லாம் வரி வசூல் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், பீகார், ஒரிசா இந்த இடங்கள்லாம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி டைரக்டாகவே வரியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை ரூல் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன். அதுக்கப்புறம் இந்த கம்பெனி ரூல் பண்ணோம் அப்படின்னா டைரெக்டாக ரூல் பண்ணிட முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து சில சட்டங்கள் எல்லாம் போடணும். அப்போ அந்த எழுத்துப்பூர்வமாக சில சட்டங்களை போட்டால் தான் வந்து ரூல் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி என்னென்ன சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 6 சட்டங்கள் இந்த கம்பெனி போட்டு நம்மளை வந்து ரூல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்த சில விஷயங்கள், அதாவது என்னன்னா அந்த பெரும் புரட்சி 1857 நடந்திருக்கும். அதன் விளைவாக என்ன ஆகியிருக்கோன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து இனிமே இந்தியாவை ரூல் பண்ண வேண்டாம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே இனிமே இந்தியாவை ரூல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு 7 சட்டங்கள் வந்திருக்கும். அந்த 7வது சட்டம் வந்து நம்மளுடைய சுதந்திர சட்டம், இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்த சட்டம். மீதி 6 சட்டம் வந்து இங்கிலீஷ் வந்து டைரக்ட் ரூலில் போட்ட சட்டங்கள். இதில் வந்து சாசன சட்டங்கள், பட்டய சட்டங்கள்லாம் கம்பெனி இருந்தப்போ வந்திருக்கும். அடுத்தது இந்த கவுன்சில் சட்டங்கள்லாம் பிரிட்டிஷோடைய நேரடி ஆட்சி நடக்கிறப்ப வந்திருக்கும். ஒவ்வொரு சட்டத்தையும் நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். கம்பெனி ரூல் வந்து பார்த்திங்கன்னா 1773லேருந்து 1858 வரைக்கும் இருந்திருக்கும். அதாவது 1858 இந்திய அரசாங்க சட்டம் கொண்டு வர வரைக்கும் கம்பெனி கீழே தான் இந்தியாவை வந்து ரூல் பண்ணியிருப்பாங்க. 1858 இந்திய அரசாங்க சட்டம் வந்ததுலேருந்து பிரிட்டிஷே வந்து நேரடியாக நம்மளை ரூல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1773 கொண்டு வந்த ஒழுங்குமுறை சட்டம். இந்த ஒழுங்குமுறை சட்டம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கும். அதே போல் இந்த ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வந்திருந்தப்ப நிறைய அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சீர்திருத்தமும் செஞ்சுருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போது தெளிவாக பார்ப்போம். முடிஞ்சால் நீங்கள் நோட்ஸ் கூட எடுத்துக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒழுங்குமுறை சட்டம் 1773. இந்த ஒழுங்குமுறை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. இந்த கம்பெனியை ஒழுங்குபடுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட முதல் சட்டம் தான் இது, சரிங்களா? பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துக்கு கீழே தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி ரூல் பண்ணணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அந்த சட்டம் வந்து எப்படி இருக்கணும், அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எப்போ வந்து இது வந்திருக்கும்னா 1773. அந்த சமயத்தில் இங்கிலாந்தோடைய பிரதமராக இருந்தவர் நார்த் பிரபு அப்படிங்கிறவர் தான் இங்கிலாந்தோடைய பிரதமராக இருந்திருப்பார்.
இந்த சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக் அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சட்டம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இந்திய அரசியல் அமைப்புக்கு அடித்தளம், அந்த பேஸ் மட்டம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அடித்தளமே வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். இந்த சட்டம் இந்திய அரசியல் அமைப்பினுடைய முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க. First step towards our Indian constitution அப்படின்னு சொல்லணும்னா இந்த சட்டத்தை கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு மூலமாக இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோடைய அரசியல் பொறுப்புகள் எப்படி இருக்கணும், நிர்வாக பொறுப்புகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி மொத முறையாக ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு சட்டம்னா அது இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். டைரக்டாக ரிட்டனாகவே எழுதி கொடுத்துருப்பாங்க, கம்பெனி இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் இது எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு மூலமாக வந்த ஒரு சட்டம்னு சொல்லலாம். இந்த சட்டத்துலேயும் வந்து நிறைய தவறுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து 1781 வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருத்தி அமைச்சிருப்பாங்க. இதில் வந்து 3 பிரிவுகளில் வந்து இந்த திருத்தம் நடந்திருக்கும். அந்த 3 பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு துறை துறையாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. வணிகத்துக்கு தனியாக ஒரு துறை, நிர்வாகத்துக்கு தனியாக ஒரு துறை, நீதிக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு துறை. அந்தந்த துறையில் எத்தனை பேர் இருக்கணும், யார் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ வணிகம் அப்படின்னா அந்த வணிகத்தை இயக்குறதுக்காக இயக்குனர் குழு அப்படின்னு சொல்லி அமைச்சிருப்பாங்க. அந்த அமைச்ச இயக்குனர் குழுவில் 24 பேர் தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நிர்வாகம் பண்ணுறதுக்காக நிர்வாகத்துறை இருப்பாங்க. அந்த நிர்வாகத்துறையில தான் கவர்னர் ஜெனரல் இருப்பார். ஒருத்தவர் தான் கவர்னர் ஜெனரல். அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிர்வாக குழு அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேரை நியமிச்சிருப்பாங்க. அப்போ மொத்தம் 5 பேர் இந்த நிர்வாகத்துக்காக. அடுத்தது நீதித்துறை, இதில் வந்து ஒரு தலைமை நீதிபதி இருப்பார். அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக 3 நீதிபதிகள் இருப்பாங்க. அப்போ 1 + 3 மொத்தம் வந்து 4 பேர் வந்து இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு குழுவையும் நம்ம ஒவ்வொரு துறையையும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இயக்குனர் குழு இருக்காங்க இல்லைங்களா, அந்த இயக்குனர் குழு 24 பேர் இருப்பாங்க. கம்பெனியோடைய அந்த வணிகம் இருக்கு இல்லைங்களா, கம்பெனியோடைய வணிகம், அந்த ட்ரேடு, அது எல்லாமே வந்து இயக்குனர் குழுவோடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வந்திருக்கும். வணிகம்னாலே இந்த 24 பேர் இருப்பாங்க, அந்த கட்டுப்பாட்டில் தான் வந்து கம்பெனி இருக்கும். இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்கள், இந்த இயக்குனர் குழுவில் 24 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பதவி காலம் ஒரு வருஷம் முதல்ல இருந்திருக்கும். அந்த ஒரு வருஷத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா 4 வருஷமாக மாற்றிருப்பாங்க. 1 இயர்லேருந்து அதை வந்து 4 வருஷம் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. இயக்குனர் குழுவில் இருக்க இந்த 24 உறுப்பினர்களுடைய பதவி காலம். அதே போல் இயக்குனர் குழுவில் இருக்க 4ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெறுவாங்க. ஒரு வருஷத்துக்கு இயக்குனர் குழுவில் ஒவ்வொரு வருஷமும் 4ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவாங்க. ஆனால் ஓய்வு பெற்றவங்களுக்கு மறுபடியும் அவங்க வரலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறு நியமனம் இல்லை. ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா அவ்வளோதான், திரும்பியும் அவங்க வந்து இந்த இயக்குனர் குழுவில் பங்கேற்க முடியாது, அவ்வளோதான். அவங்க வந்து மறு நியமனம் பெறறதுக்கு தகுதியானவங்க இல்லை. அதே போல் இந்த இயக்குனர் குழுவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரெஷரான ஒரு வேலை என்னன்னா, வரவு செலவு கணக்கு பற்றி கண்டிப்பாக வந்து அவங்க கணக்கு கொடுத்தே ஆகணும், அந்த அறிக்கை வந்து தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ரொம்பவே கட்டாயப்படுத்தி இருப்பாங்க. வரவு செலவு கணக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் அறிக்கை தரணும் அப்படின்னு சொல்லி. இதுதான் இயக்குனர் குழு பற்றினது, அதாவது வணிகத்துறை பற்றினது. அடுத்தது நிர்வாகத்துறை. இந்த நிர்வாகம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஒருத்தர் வந்து கவர்னர் ஜெனரல், அதாவது தலைமை கவர்னரு, அப்புறம் நாலு பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு இருக்கும். வங்காள கவர்னர் இருக்கார் இல்லைங்களா? அப்போல்லாம் வந்து கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வங்காள கவர்னர் தான் கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ். ஓகேவா? கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ், கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ், இந்த 3 மாகாணங்களுடைய தலைமை கவர்னராக நியமிக்கப்பட்டார். வங்காளத்தினுடைய கவர்னரை என்னன்னு சொல்லி சொன்னாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால். வங்காளத்தின் கவர்னர் யாரு? வங்காளத்தின் கவர்னரை கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வங்காளத்தினுடைய முதல் கவர்னர் ஜெனரல், வங்காளத்தோடைய முதல் கவர்னர் ஜெனரல், வங்காளம் அப்படிங்கிறது தான் அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதனால தான் வங்காளத்தினுடைய கவர்னரை கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. வங்காளத்தோடைய first governor general Warren Hastings. Warren Hastings. இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் வங்காளத்தினுடைய முதல் கவர்னர் ஜெனரல். கவர்னர் ஜெனரலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் எத்தனை பேருன்னு சொன்னேன்? 4 பேர். அதாவது 4 உறுப்பினர்கள் கொண்ட நிர்வாக குழு. இங்கிலீஷில் சொல்லணும்னா எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில்னு சொல்லுவாங்க. இந்த கவர்னருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் 4 உறுப்பினர்களை நியமிச்சிருப்பாங்க. தலைமை ஆளுநர் இருக்கார் இல்லையா, இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ், இந்த கவர்னர் ஜெனரலுடைய பதவி காலம் 5 வருஷம்தான். 5 வருஷம்தான்.
ஆனால் இவரை வந்து மறுநியமனம் செய்ய முடியும். திரும்பியும் இவர் கவர்னர் ஜெனரலாக வரலாம். ஆனால் இந்த இயக்குனர் குழுவில் இருக்கிறவங்க ஒன்ஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்க, ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா திரும்பி அவங்களுக்கு மறுநியமனம் கிடையாது. ஆனால் கவர்னர் ஜெனரலை மறுநியமனம் பண்ண முடியும். அதே மாதிரி பம்பாய் மதராஸ் ஆளுநர்கள் தலைமை ஆளுநருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். பம்பாய் மெட்ராஸ், ஓகேவா? இந்த பம்பாய் மெட்ராஸ் ஆளுநர்கள் எல்லாருமே தலைமை ஆளுநருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அதே போல் அப்போ வந்து லஞ்சம், கையூட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, பிரைப், அதெல்லாம் வந்து அங்கே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் தடை விதிச்சிருந்தாங்க. இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அப்போ வந்து லஞ்சம்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருந்தாங்க. அடுத்தது வந்து நீதித்துறையை பற்றி பார்த்துடலாம். நீதித்துறையில் பாருங்கள், ஒரு தலைமை நீதிபதி, 3 நீதிபதிகள் இருப்பாங்க. கல்கத்தாவில் இந்த நீதித்துறை பாருங்கள், கல்கத்தாவில் சட்டம் வந்து 1773 கொண்டு வந்தாங்களா? 1774 கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றத்தை அமைக்கிறாங்க. என்னது? உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் கல்கத்தாவில் 1774 அமைக்கிறாங்க. இதில் ஒரு தலைமை நீதிபதியும் 3 இணை நீதிபதிகளும் இருக்கிறாங்க. முதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா sir Elijah Impey. Elijah Impey. இந்த சர் எலிஜா இம்பேன்றவர் தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஃபஸ்ட்டு தலைமை நீதிபதி. ஃபஸ்ட்டு தலைமை நீதிபதி யார்? உச்ச நீதிமன்றத்துடைய ஃபஸ்ட்டு தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்ஃபே. இதில் வந்து 3 இணை நீதிபதிகள் இருந்தாங்க இல்லையா? அந்த 3 பேரோட பேர் பாருங்க. 3 இணை நீதிபதிகள். ஒருத்தர் வந்து சேம்பர்ஸ், அடுத்தது லேமெஸ்டர், அப்புறம் ஹைடி. கார்ட்டூன் வரும் இல்லைங்களா, ஒரு ஹைடி, என் பசங்களாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. சேம்பர்ஸ், லேமஸ்டர், ஹைடி, இவங்க 3 பேர் தான் இணை நீதிபதிகள். இந்த 4 பேர் யார் யாருன்னு தெரிஞ்சிச்சா? ஒரு தலைமை நீதிபதி, அவர் ஃபஸ்ட்டு தலைமை நீதிபதி எலிஜா இம்ஃபே. அடுத்தது 3 நீதிபதிகள். 3 நீதிபதிகள் யார் யார்? Chambers, Lemaster, Hyde. Chambers, Lemaster, Hyde, இவங்க 3 பேரும். அதே போல் மாவட்ட ஆட்சியர் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாவட்ட ஆட்சியருக்கு கீழே மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் இருக்கும். மாவட்ட ஆட்சியருக்கு கீழே மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம். இந்தியாவில் நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை அப்படின்னு சொல்லி அந்த ஒருங்கிணைந்த மத்திய நிர்வாகம் ஏற்படுறதுக்கு ஒரு தூண்டுகோலே இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். சரிங்களா? நம்ம இந்தியாவில் இன்றைக்கும் நிர்வாகத்துறை, நீதித்துறை அப்படின்னு சொல்லி ஒரு ஒருங்கிணைந்த மத்திய நிர்வாகம் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது இந்த ஒழுங்குமுறை சட்டம் 1773 தான். சரியா? இதுதான் வந்து ஒழுங்குமுறை சட்டத்தை பற்றின விஷயங்கள். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் நம்ம ஒருத்தரை பற்றி பார்க்கணும். அவர் தான் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். இந்த Warren Hastings first governor general, அதாவது வங்காளத்தினுடைய முதல் தலைமை ஆளுநர் இவர் தான். இவர் வந்து 1772லேருந்து 1785 வரைக்கும் வங்காளத்தினுடைய தலைமை ஆளுநராக பணியாற்றினார். வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 13 வருஷம் பணியாற்றினார் அப்படின்னு சொல்லலாம். வங்காளத்தினுடைய இந்த முதல் தலைமை ஆளுநர் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. என்னென்ன அஞ்சல் முறையை ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாரு. அதே போல் தஸ்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த இலவச அனுமதி சீட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த தஸ்குகளை ஒழித்தவர் இவர். தஸ்குகள் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒழித்தவர் இவர். கற்றறிந்த பண்டிதர்களால் இந்து சட்ட தொகுப்பு வடமொழியில உருவாக்கப்பட்டுச்சு. இந்து சட்ட தொகுப்பை என்ன பண்ணாருன்னா, நிறைய நல்லா தெரிஞ்சிருக்க அறிவாளியான அந்த பண்டிதர்களை வச்சு வடமொழியில உருவாக்குனாரு. வடமொழியில உருவாக்குனது மட்டும் இல்லாம பாரசீக மொழியில இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. இதனுடைய ஆங்கில வடிவம் ஹால்ஹெட் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டுச்சு. ஹால்ஹெட் அப்படிங்கிறவர் வந்து ஆங்கிலத்தில் உருவாக்குனாரு. அதே போல் ராபர்ட் கிளைவ் வந்து இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்திருப்பார். அந்த இரட்டை ஆட்சி முறையை 1772 இவர் வங்காளத்தினுடைய தலைமை ஆளுநராக ஆன உடனே இதை வந்து ஒழிச்சிருப்பார். அந்த இரட்டை ஆட்சி முறை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒழித்திருப்பார். அதே போல் வரி வசூல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணாருன்னா, திவானி, வரி வசூல் செய்யறதுக்காக திவானி அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் பதவியை இவர் உருவாக்குனார். திவானின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் பகுதியை இவர் வந்து உருவாக்குனார்.
இதுதான் வந்து ஒழுங்குமுறை சட்டம் பற்றினது. ஒழுங்குமுறை சட்டம்னா ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கம்பெனியை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். கம்பெனியை யார் ஒழுங்குபடுத்துனாங்க? British government. அப்போ யார் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தது? நார்த் பிரபு. இவர் தான் வந்து இங்கிலாந்தோடைய பிரதமராக இருந்தார் 1773. இந்த ஒழுங்குமுறை சட்டம் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்புக்கே ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்லலாம். First step of the Indian constitution சொல்லலாம். இந்த 1773 கொண்டு வரப்பட்ட ஒழுங்குமுறை சட்டத்தை 1781 திருத்தம் செஞ்சுருப்பாங்க. இதில் வந்து 3 பிரிவுகள் இருந்துச்சு. என்னென்ன பிரிவுகள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வணிகத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை அப்படின்னு சொல்லி 3 வகையான துறைகளை பிரிச்சிருந்தாங்க. வணிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இயக்குனர் குழு அப்படின்னு சொல்லி ஒரு 24 பேர் கொண்ட இயக்குனர் குழு இருக்கும். அந்த இயக்குனர் குழுவில் உள்ளவங்க 24 பேருக்கும் வந்து ஒரு வருஷம்தான் வந்து அவங்க உறுப்பினர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த திருத்தம் மூலமாக 4 வருஷத்துக்கு நீங்கள் வந்து இயக்குனர் குழுவில் உறுப்பினராக இருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு ஒரு முறையும், அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் 4ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெறுவாங்க. ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வு பெற்றவர்களே தான், ஏன்னா மறு நியமனம் அவங்களுக்கு வந்து கிடையாது. அடுத்தது வந்து நிர்வாகத்துறை அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நிர்வாகத்துறையில் ஒரு தலைமை ஆளுநரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக 4 இணை ஆளுநர்கள் இருப்பாங்க. இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த வங்காளத்தினுடைய கவர்னரை. First governor general of Bengal யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான். இவர் வந்து ஒரு 13 வருஷம் வங்காளத்தினுடைய ஆளுநராக இருந்திருப்பார். அந்த சமயத்தில் வந்து லஞ்சமெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி லஞ்சத்துக்கெல்லாம் தடை விதிச்சிருப்பாங்க. அதே போல் தஸ்குகள் அப்படின்னு சொல்லி இலவச சீட்டெல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாமே இந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர் தான் வந்து ஒழிச்சிருப்பார். 1772 வந்து இந்த இவர் வந்து ஃபஸ்ட்டு அந்த வங்காளத்தினுடைய கவர்னராக வந்திருப்பார். அதே போல் இந்த கொல்கத்தா, பம்பாய், மதராஸ் இந்த மூணுத்தினுடைய ஆளுநர்களும் வந்து இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலுக்கு கீழே தான் இருக்கணும். ஸோ அவர் சொல்கிற அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இவங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த தலைமை ஆளுநருக்கு வந்து பதவிக்காலம் 5 வருஷம். இவர் வந்து மறுநியமனம் பண்ண முடியும். இதுதான் வந்து அந்த நிர்வாகத்துறையை பற்றினது. நீதித்துறையில் வந்து ஒரு தலைமை நீதிபதியும் 3 இணை நீதிபதிகள் இருப்பாங்க. தலைமை நீதிபதி வந்து சர் எலிஜா இம்ஃபே, இவர் தான் ஃபஸ்ட்டு வந்த தலைமை நீதிபதி. இந்த கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றத்தை 1774 கொண்டு வந்திருப்பாங்க. மீதி இருக்கிற 3 நீதிபதிகள் யார் யாருன்னா சேம்பர்ஸ், லேமஸ்டர், ஹைடி, இவங்க 3 பேரும் தான் 3 நீதிபதிகள். மாவட்ட ஆட்சியர் கீழே மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் வந்து செயல்பட்டிருக்கும். இந்தியாவில் நிர்வாகத்துறை, நீதித்துறை அப்படின்னு சொல்லி ஒரு ஒருங்கிணைந்த மத்திய நிர்வாகம் ஏற்படுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சது வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம் 1774 தான் அப்படிங்கிறத நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். இந்த மாவட்ட ஆட்சியர் பதவி எதுக்காக உருவாகுச்சு அப்படின்னு தெரியுங்களா? வரி வசூல் பண்ணுறதுக்காக தான். திவானி, அதாவது வரின்னு சொல்லுவோம், வரி வசூலுக்காக தான் இந்த மாவட்ட ஆட்சியர் பதவியையே உருவாக்கியிருப்பாங்க. அதே போல் ராபர்ட் கிளைவ் வந்து இந்த இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருப்பார். அவர் கொண்டு வந்த அந்த இரட்டை ஆட்சி முறையை வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் 1772 ஒழித்திருப்பார். அவர் தான் வந்து ஒழிச்சார். ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு ஒழுங்குமுறை சட்டத்தை பற்றி. ஸோ ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டில் இன்றைக்கி நம்ம பார்த்தது இது மட்டும்தான். இதுவே போதும். இதுவே இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நீங்கள் லைவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற சட்டம் வந்து பிட் இந்தியா சட்டம் 1784 போட்டது. சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வர்றது எல்லாமே கம்பெனி ரூலில் போட்ட சட்டங்கள் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரிட்டிஷ் நேரடியாக போட்ட சட்டங்களை பார்ப்போம். இந்த சட்டங்கள் எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதனால் கண்டிப்பாக இதை வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிட் இந்தியா சட்டத்தை பற்றி பார்ப்போம். Thank you. கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க கிளாஸை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள்.